இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக அநுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் பதவி பிரமாணம் செய்திருந்த நிலையில் இன்றைய தினம் பிரதமர் மற்றும் புதிய அமைச்சர்களை நியமித்திருக்கின்றார். இலங்கையினுடைய 16வது பிரதமராக பெண் ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட 24 வருடங்களின் பின்னர் இலங்கையிலே பெண் பிரதமர் ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹருணி அமரசூரிய அவர்களை நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இலங்கை அரசியல் பற்றி அதிகம் புரிந்து கொள்ளாதவர்களுக்கு யார் இந்த ஹருணி அமரசூரிய என்ற கேள்வி எழலாம். 1970ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி இவர் பிறந்தார். எண்டிபரே பல்கலைக்கழகத்தில் சமூக மானுடவியல் முனைவர் பட்டம் பெற்ற இரண்டாவது இலங்கை பெண்ணாக இவர் காணப்படுகின்றார். இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தின் சமூக ஆய்வுகள் துறையில் மூத்த விரிவுரையாளராகவும் பணியாற்றியுள்ளார். 2019ஆம் ஆண்டு முதல் தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்து செயற்பட்டு வந்தார். 2019ஆம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக இருந்த அநுரகுமார திசாநாயக்குக்கு ஆதரவாக பிரச்சாரங்களை மேற்கொண்டு வந்தார். 2020ஆம் ஆண்டு இடம்பெற்ற இலங்கையினுடைய 16வது நாடாளுமன்ற தேர்தலிலே தேசிய பட்டியலின் மூலம் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்றுக்கொண்டார். இலங்கையில் பரம்பரை ரீதியாக இருந்த இரண்டு பெண் பிரதமர்கள் போல் இல்லாமல் தனித்து வரும் ஒரே ஒரு பெண் பிரதமராக இவர் காணப்படுகின்ற சிறப்பம்சமாகும். உலகின் முதற் பெண் பிரதமராக இருக்கக்கூடிய ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க மற்றும் சந்திரிகா குமாரதுங்க ஆகியோர் அரசியல் பின்புலங்களிலிருந்து ஆட்சிக்கு வந்தவர்கள். ஆனால் ஹருணி அமரசூரிய எதுவிதமான அரசியல் பின்புலமும் இல்லாமல் அவர் அரசியலிலே நிலைநாட்டி இருக்கின்றார். இடதுசாரி கொள்கையுடன் தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றத்துக்குள் வந்து குறுகிய காலத்திலே பிரதமராக பதவியேற்றிருக்குமை சிறப்பம்சமாகும். இவருடைய பதவி பிரமாணத்தை தற்போது பார்க்கலாம்.
හරිනි අමරසූරිය වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ අග්‍රාමාත්‍ය ධුරයෙහි කාර්ය සහ කර්තව්‍ය ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවට සහ නීතියට අනුකූලව අවංකව ඉටු කරන බවටද ශ්‍රී ලංකා ජනරජයට පක්ෂපාත වන බවටද මගේ උපරිම ශක්ති ප්‍රමාණයෙන් ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද ගෞරව බහුමානයෙන් යුක්තව ප්‍රකාශ කොට ප්‍රතිඥා දෙමි.
ஹரிணி அமரசூரிய ஆகிய நான் இலங்கைக்குள் வேறொரு அரசாங்கம் அமைக்கப்படுவதற்கு நாட்டிலோ நாட்டிற்கு வெளியிலோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ உதவி வழங்குதல், ஒத்தாசை வழங்குதல், அனுசரணை வழங்குதல், நிதி வழங்குதல், அதற்கான தூண்டுதலை ஏற்படுத்துதல் உள்ளிட்ட எந்த ஒரு செயற்பாட்டிலும் ஈடுபட மாட்டேன் என்று உறுதியளிக்கின்றேன்.
හරිනි අමරසූරිය වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද ශ්‍රී ලංකාවේ දේශය තුළ වෙනම රාජ්‍යයක් පිහිටුවීමට කෙලින්ම හෝ අන්‍යාකාරයකින් ශ්‍රී ලංකාව තුළදී හෝ ඉන් පිටතදී ආධාර දීම, අනුබල දීම, අනුග්‍රහය දැක්වීම, මුදල් යෙදවීම, ධෛර්යය දීම හෝ දේශනා කිරීම නොකරන බවටද ගෞරව බහුමානයෙන් යුක්තව ප්‍රකාශ කොට ප්‍රතිඥා දෙමි.
மேலும் அநுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தின் 15 அமைச்சுக்களுக்கான பொறுப்புகள் அமைச்சரவை அந்தஸ்துள்ள 3 அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் பிரதமர் ஹருணி அமரசூரியவிடம் நீதி, பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள், உள்ளூராட்சி மற்றும் தொழில், கல்வி, விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பம், பெண்கள், சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் விவகாரம், விளையாட்டு, வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு, கூட்டுறவு அபிவிருத்தி, கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி, சுகாதார அமைச்சு ஆகியன வழங்கப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதியின் பொறுப்பில் வழங்கப்பட்டுள்ள அமைச்சுகளாக பாதுகாப்பு, நிதி, பொருளாதார அபிவிருத்தி, தேசிய கொள்கைகள் திட்டமிடல், சுற்றுலா, எரிசக்தி, விவசாயம், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், மீன்பிடி மற்றும் நீரியல் வளங்கள் ஆகிய துறைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத்திடம் வழங்கப்பட்ட அமைச்சுக்களாக புத்த சாசனம், மத மற்றும் கலாச்சார அலுவல்கள், தேசிய ஒருமைப்பாடு, சமூக பாதுகாப்பு, ஊடகத்துறை, போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு, வெளிவிவகாரம், சுற்றாடல், வனஜீவராசிகள், வனவளங்கள், நீர்வளங்கள், பெருந்தோட்டம் மற்றும் சமூக கட்டமைப்பு வசதிகள், கிராமிய மற்றும் நகர அபிவிருத்தி, வீடமைப்பு மற்றும் நிர்மாணத்துறை ஆகியன அவரின் கீழ் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைச்சரவையிலே ஒரு தமிழருக்கு முக்கிய இடம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. அந்த அமைச்சராக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran இருப்பார் என்ற ஒரு தகவலும் பரவலாக காணப்படுகின்றது. அது எவ்வளவு தூரம் சாத்தியப்படும் என்று தெரியவில்லை. அநுரகுமார திசாநாயக்கனுடைய இடைக்கால அரசாங்கத்திலே தமிழர்களுக்கும் ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. அந்த சந்தர்ப்பம் சுமந்திரனாக இருக்கும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய எதிர்வு கூறலை முன்வைக்கின்றார்கள். அந்த எதிர்வு கூறல் எவ்வளவு தூரம் உண்மையாக இருக்க போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இடைக்கால அரசாங்கத்தின் 15 அமைச்சுக்களுக்கான செயலாளர்களும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பிரதமரின் செயலாளராக சபுந்தரி, அமைச்சரவை செயலாளர் DMJ Fernando, போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சின் செயலாளர் DS Ruwan Chandra, நிதி பொருளாதார அபிவிருத்தி கொள்கை திட்டமிடல் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சின் செயலாளர் KM Siriwardena, வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் அருணி விஜயவர்த்தன, கல்வி விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சின் செயலாளர் டி ஜெயசுந்தர, மகளிர் சிறுவர் மற்றும் இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் செயலாளர் கே மகேசன், வர்த்தகம் வாணிபம் உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அபிவிருத்தி கைத்தொழில் மற்றும் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சினுடைய செயலாளராக MM தைமூன், கிராமிய மற்றும் நகர அபிவிருத்தி வீடமைப்பு மற்றும் நிர்மாணத்துறை அமைச்சின் செயலாளராக MP Athapaththu, சுகாதார அமைச்சின் செயலாளர் பாலித குணரத்ன மகிபால, நிதி, அரசு நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் அமைச்சு மற்றும் தொழில் அமைச்சின் செயலாளர் பி ஜெயசத்ரன, சுற்றாடல், வனஜீவராசிகள், வனவளங்கள், நீர்வளங்கள், பெருந்தோட்டத்துறை மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சின் செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தி, கமத்தொழில், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், கடத்தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சின் செயலாளர் எம் விக்ரமசிங்க, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துய்யகொன்ன, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் RP Seneviratne, புத்த சாசனம், மத விவகாரங்கள் மற்றும் கலாச்சார அலுவல்கள், தேசிய ஒருமைப்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ஆரியரத்ன, சக்திவேலு அமைச்சின் செயலாளர் உதயங்க ஹேமபால உட்பட 15 அமைச்சுக்களுக்கான செயலாளர்களும் இன்றைய தினம் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அநுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதை தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதிகளால் நியமிக்கப்பட்டிருந்த 6 ஆளுநர்கள் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்திருக்கிறார்கள். வடமத்திய மாகாண ஆளுநர் மகிபால ஹேரத் மற்றும் சப்ரகமுவ ஆளுநர் நவீன் திசாநாயக்க, மத்திய மாகாண ஆளுநர் சட்டத்தரணி லலித், ஊவா மாகாண ஆளுநர் அனுர விதானகமகே, கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles ஆகியோர் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்திருக்கிறார்கள். மேலும் விமான நிலையம் ஊடாக ஊழல்வாதிகள் நாட்டை விட்டு வெளியேறாத வகையிலே 30 பேர் விமான நிலையத்திலே கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் ஊழல் புரிந்தவர்கள் நாட்டை விட்டு வெளியேற முடியாதெனவும் ஒரு செய்திகள் வெளியாகின்றன. அநுரகுமார திசாநாயக்க தான் ஊழலை ஒழிப்பேன், புதிய ஒரு ஆட்சியை வழங்குவேன் என்ற கோஷத்தின் அடிப்படையில் தங்களுடைய பிரச்சாரங்களை மேற்கொண்டு அவர் ஆட்சியை கைப்பற்றியிருந்தார். இந்நிலையில் ஊழல்வாதிகள் நாட்டை விட்டு வெளியேறாத வகையில் கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலே 30 பேருக்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் விமானம் மூலம் வெளிநாடு செல்வதற்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. எனினும் நேற்று முன்தினம் கோத்தபாய அவர்கள் நேபாளம் சென்றிருக்கின்றார். தேர்தல் முடிவுகள் வெளிவருவதற்கு முன்னரே பசில் ராஜபக்ச நாட்டை விட்டு வெளியேறியிருந்தார். அதுபோல மஹிந்தவனுடைய சகாக்களும் பலர் நாட்டை விட்டு வெளியேறி இருப்பதாக தெரிய வருகின்றது. தேர்தல் முடிவுகள் வருவதற்கு முன்னரே பலர் நாட்டை விட்டு வெளியேறி இருப்பதாக தெரிய வருகின்றது. இந்நிலையில் மாகாண ஆளுநர் ஒருவர் விமான நிலையத்தினூடாக நாட்டை விட்டு வெளியேற முயற்சித்த போது விமான நிலைய அதிகாரிகளால் திருப்பி அனுப்பப்பட்டதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன.